ஹாய் மக்களே, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்க உங்கள் என்னோட A2Z market சேனல்லேருந்து ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோங்க. இண்டிவிஜுவல் ஹவுஸ். இது பார்க்கறதுக்கு முன்னாடி இதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்துட்டு லைக் கொடுங்க. இது வந்து ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னா உங்களுக்கு வந்து dmartலேருந்து ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டரில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப ரொம்ப பாஷ் லொக்கேஷன் தான். மெயின் ரோடு பக்கத்துலேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இதில் ரெண்டு வீடு இருக்குது. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 840 ஸ்கொயர் ஃபீட்டில் டியூப்ளெக்ஸு 1.13. இது வந்து 1.15ங்க. இது வந்து லேண்ட் ஏரியா வந்து 856 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 24 ஃபீட் ரோடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 ஃபீட் ரோடுங்க. இந்த ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி ரெண்டும் அமைஞ்சிருக்குங்க. ஒரு சூப்பரான ஒரு லொக்கேஷனில் இருக்கிற ப்ராப்பர்ட்டி தான். ஒரு கார்னருன்றதுனால இன்னும் உங்களுக்கு வந்து பக்காவாக இருக்கும், பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு சூப்பராகவே இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷன் தாங்க. சுற்றி நல்லா இவ்வளோ வீடுங்கள்லாம் வந்து எவ்வளோ ஒரு பிராண்டடான நல்ல ஒரு டாப் கிளாஸோட வீடுங்க. கிறிஸ்ட் ஸ்கூல் வந்து ரொம்ப நியர்பைலேயே இருக்குங்க. ஸோ சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. பார்த்தோன்னா எல்லாருக்கும் பிடிக்கும். ஒரு ப்ரைம் லொக்கேஷன் தான். வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போய்ட்டு இந்த வீட்டை பற்றி டீட்டெயில்ஸ் பார்ப்போம். இது கார்னர் ப்ராப்பர்ட்டின்றதுனால உங்களுக்கு வந்து இது வந்து நார்த்து வெஸ்ட் கார்னருங்க. அதில் வந்து நார்த் என்ட்ரன்ஸ் வச்சுருக்காங்க. கார் பார்க்கிங் நல்ல ஒரு பெரிய சைஸ் தான். ஒரு 12க்கு ஒரு 14ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங் வச்சு கொடுத்துருக்காங்க. மேலே வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் உங்களுக்கு வந்து போட்டிருக்கேன். ஏன்னா நிறைய கஸ்டமர் கேட்டிருக்கீங்க. எலிவேஷன் அழகான ஒரு டைல்ஸ் வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே இது வந்து மெயின் டோருங்க. மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து டீக்கில் ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பாலிஷ் பண்ணி நல்லா ஒரு அழகான டிசைனில் இருக்குங்க. இது வந்து ஹால் தாங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 18ன்ற சைஸில் ஹாலு. மேலே வந்து ஃபுல்லாகவே வந்து ஃபால் சீலிங் அழகாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ ஹால் பார்த்தாச்சு. ஹால்லேருந்து இது வந்து கிச்சன் தாங்க. கிச்சன் வந்து உங்களுக்கு வந்து அக்னி மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10க்கு 11 சைஸில் கவுண்டர் டாப் வந்து கிரானைட்டில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்றதுனால லைட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. லாஃப்ட் ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கிச்சன் தான் பார்த்தோம். அங்கேருந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரும் ஃப்ளஷ் டோர் தான். நல்ல ஒரு எலிகன்ஸ் ஸ்டைலில் நல்லாவே இருக்குது. இதில் வந்து உள்ளே வந்து உங்களுக்கு வந்து மெட்டீரியல் வச்சுருக்காங்க. அதனால் அது வந்து திறக்க முடியல. பெட்ரூம் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 10 இருக்குங்க. இது வந்து ஒரு காமன் டாய்லெட்டு. இந்த டாய்லெட்டில் WPC டோருக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. என்ட்ரானோடனே இது வந்து ஃபுல்லாகவே வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் கிளாஸட் போட்டு கொடுத்துருவாங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு எலிகன்ஸ் ஸ்டைலில் நல்லாவே இருக்குங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஸோ மேலே போகிற ஸ்டெப்ஸுக்கு உங்களுக்கு வந்து சைடில் லைட் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் எல்லாமே வந்து ஃபுல்லாகவே கிரானைட்டில் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. வெளிச்சத்துக்கு நல்லா ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து ஸ்ட்ரிப் லைட் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் பார்க்கறதுக்கு அழகாக இருக்குங்க. மேலே வந்த உடனே மேலே ஒரு சின்ன ஹாலுங்க. ஹால் வந்து இதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10க்கு 10ன்ற சைஸில் ஹால் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கு. மேலே இருக்க இந்த பெட்ரூமோட டோர் வந்து ஃப்ளஷ் டோர் தான். இதுவும் நல்ல ஒரு குவாலிட்டியாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12க்கு 14ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. பார்க்குறதுக்கு நல்ல ஒரு அற்புதமாகவே இருக்குது. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தான் பார்க்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பால்கனி போகிறதுக்கு வழி கொடுத்துருக்காங்க. பால்கனியும் நல்ல ஸ்பேஷியஸான பால்கனி தான். ஒரு 9க்கு 10ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து இங்கேயும் வந்து ஸ்பாட் லைட்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. இது டபுள் சைடுன்றதுனால ரோட் சைடு வியூ பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது. இந்த சைட்லேயும் உங்களுக்கு வந்து ஒரு ரோடோட வியூ இருக்குங்க. இப்போ பார்க்குறதுக்கு நல்லாவே சூப்பராகவே இருக்குது. இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட டோரும் இந்த ஃப்ளஷ் டோர் தான். உள்ள என்ட்ரானு இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு ஒரு 14ன்ற சைஸில் இருக்குங்க. மேலே வந்து ஸ்பாட் லைட்லாம் பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங் ஸ்பாட் லைட்லாம் போட்டு சூப்பராகவே இருக்குங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட் தான். இந்த டாய்லெட்டோட டோர் வந்து WPCயில் பண்ணி கொடுத்துருக்காங்க. டாய்லெட் நல்ல ஸ்பேஷியஸான டாய்லெட் இருக்குங்க. ஒரு 6க்கு 9ன்ற சைஸில் இருக்குது. ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் டைல்ஸ்லாம் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. அது வந்து பார்க்கறதுக்கு இன்னும் சூப்பராக இருக்குது. இன்னும் இன்டீரியர் வந்து ஒர்க் வந்து பண்ணலங்க. அது பண்ணி முடிச்சா அந்த வீடு இன்னும் சூப்பராக இருக்குங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெலாம் லைக் கொடுங்க. Thank you friends. இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோ எடுத்து உங்களை சந்திக்கிறேன். பை ஃப்ரம் அன்பு பாரதி. எல்லாருக்கும் டாட்டா, சி you, bye.